வணக்கம். இன்றைக்கி சப்போட்டா பழம் ஜூஸு இந்த மெத்தடில் பண்ணினா குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சப்போட்டா பழம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதனால் அப்படியே இல்லைன்னா ஜூஸாக செஞ்சு சாப்பிடலாம். சப்போட்டா பழம் மில்க் ஷேக் பண்ணுறதுக்கு இந்த தோலெல்லாம் வந்து இப்படி எடுத்துடணும். நல்லா கனிஞ்ச பழத்தில் பண்ணினா ஷேக் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்போட்டா பழத்தில் நிறைய நார் சத்து, விட்டமின் ஏ, சி, இ சத்து, அப்புறம் பொட்டாசியம், காப்பர், இரும்பு சத்து எல்லாம் இருக்குது. இப்போ இந்த பழத்தில் உள்ள தோல் எல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு இப்படி விரித்து பார்த்தேன்னா அதில் சீட்ஸ்னால் இருக்கும். இப்போ இந்த சீட்ஸ்னால் வந்து எல்லா சீட்ஸையும் வந்து எடுத்துடணும். ஒரு பழத்தில் குறைஞ்சது ஒரு 3 சீட்ஸ் இருக்கும். இப்போ சீட்ஸ்னால் எடுத்த பழத்தை வந்து எடுத்து வச்சுட்டு அதை செக் பண்ணி பார்க்கணும். ஒரு சீட்ஸ் கூட இல்லாமல் செக் பண்ணி பார்க்கணும். இன்னும் சீட்ஸோட மிக்சியில் அரைச்சேன்னா வந்து கசப்பாயிடும். இப்படி எடுத்து வச்சதை ஒரு ஜூஸர் மிக்சரில் போடலாம். அப்படி இல்லைன்னா ஜூஸர் மிக்சர் இல்லாதவங்க மிக்சி ஜாரில் கூட போட்டு அரைக்கலாம். ஒரு 4 பழத்துக்கு ஒரு கிளாஸ் மில்கை சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சுகர் வந்து 1 ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் சேர்த்துக்கணும். ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறம் பிளெண்ட் பண்ண வேண்டியது தான். மில்க்கும் சுகரும் திக்னஸ் அண்டு டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்பில் கலந்துக்கிட்டு இப்படி பிளெண்ட் பண்ணினதை ஒரு கிளாஸில் போட்டுடணும். இப்போ இந்த மில்க் ஷேக்கில் கொஞ்சம் ஐஸ்கிரீம் அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்து சாப்பிட்டேன்னா இதோட டேஸ்ட்டே வந்து டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக சப்போட்டா பழம் கிடச்சிதுன்னா இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Subscribe my channel. Thank you.